கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம பார்க்க போற வசனம், உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன இந்த விஷயம், உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு அவர் சொன்னது நாம மற்றவங்க மேல வைக்கிற நம்பிக்கையை குறித்தான விஷயம் இல்லை. அதாவது உலக பிரகாரமான விஷயமா இது பார்க்கப்படலை. ஆண்டவர் மீது நாம வச்சிருக்கிற நம்பிக்கை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நாம எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையான விஷயங்களா மாற்றி தரப்படும் அப்படின்றதான் இந்த வசனத்தின் மூலியமா தெளிவுபடுது. அதாவது பார்த்தீங்கன்னா நாம ஆண்டவர்கிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கிறோம் அப்படின்றது எப்படி வந்து நாம நிரூபிக்க முடியும், எப்படி வந்து நாம காமிக்க முடியும் அப்படின்னு நீங்க முதல்ல ஆராயணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்த நாம ஏத்துக்கிட்டோம்னா அவர் மீது நாம முதல்ல நம்பிக்கை வைக்கணும். ஸோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நாம முழுவதுமா அவரை நம்புறதா கருதப்படும். நாம உலகத்தாருக்கு பேருக்கு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்ற மாதிரி தினமும் சர்ச்சைக்கு போறதாலேயோ ஆலயத்துல காணிக்கை கொடுக்கறதாலேயோ எந்த விஷயமும் மாறாது. நாம முதலாவது அவருடைய வசனத்திலையும் அவர் மீதும் நாம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நாம கண்டிப்பா ஆண்டவர் கூட நாம இருக்கிற அந்த காலகட்டத்துல நாம எல்லா விஷயத்திலும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் மலையை பார்த்து நகர்ந்து போ அப்படின்னு சொன்னா அது நகர்ந்து போயிடும் அப்படின்னு வேதாகமத்துல குறிச்சிருக்காங்கன்னு சொன்னா நம்மளுடைய நம்பிக்கை தான் முதலாவது விஷயமா பார்க்கப்படுது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எதை பண்ணாலும் எந்த விஷயத்த மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சாலும் அதுல முதலாவது பார்த்தீங்கன்னா அவர் நம்பிக்கை வச்சாருன்னு பார்க்கப்படுது. கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கும் போது மீன் பிடிக்கிறாங்க, மீன் கிடைக்கல. ஆனா அவர் நம்பிக்கை வச்சு சொல்றாரு, நீங்க வலைகளை போடுங்க, மீன் இப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, இரவு முழுவதும் நாங்கள் வந்து மீன் பிடிக்க ட்ரை பண்ணோம், மீனே கிடைக்கல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ நீங்க சொல்றீங்க அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக, அதாவது ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வச்சு அந்த வலைகளை போடுறாங்க. ஸோ அங்க நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷ விஷயம் வந்து இருக்கு. ஸோ நம்பி ஆண்டவரை நம்பி அந்த விஷயத்தை நம்ம செய்யும்போது அதில் கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அளவுக்கு அதிகமான மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலைகளில் மாட்டுது. அவங்களால அதை கலெக்ட் பண்ண முடியாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டெல்லாம் வந்து படகெல்லாம் வந்து கூப்பிட்றாங்க. ஸோ நாம் ஒருத்தர் நம்பிக்கை வைக்கிறது மூலியமா நமக்கு மட்டும் நிறைவான ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை சார்ந்த நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆண்டவரால் ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு உள்கருத்து இந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு இடத்துல நிற்கிது. ஸோ கண்டிப்பாக நாம் நம்முடைய ஆண்டவர்கிட்ட நம்பிக்கையாக கண்டிப்பாக எதிர்பார்த்தோன்னா, நம்பிக்கை நாம் அவரை நம்பி நின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.
நமக்கு வரப்போகிற தீமைகள் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துக்குவார். ஸோ நாம் நம்புறதுனால, அதாவது நாம் நம்பணும். நாம் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை மருத்துவர் சா இவ மருத்துவரை சார்ந்து போகிறோம், ஒரு மருத்துவரை நம்புகிறோம், ஒரு பிரச்சனை சொன்னால் போலீஸை நம்புகிறோம், ஒரு அதை கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜை நம்புகிறோம், வக்கீலை நம்புகிறோம். இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்புவோம். காலையில் ஆறு மணிக்கு பேப்பர் போடுவாங்க அப்படின்னு நம்புவோம். ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு பேப்பர் போடுவாங்க, டெய்லி நாளைக்கு காலையில் போட்டுருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அது போல தான் உலக பிரகாரமாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் அதுக்கு உலக பிரகாரமாக செய்யக்கூடிய பல விஷயங்களுக்கு நீங்கள் நம்பி காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த உலகத்தையே நமக்காக உண்டாக்கி நமக்காக வந்து காயப்பட்டு க சிலுவையில் மரித்த நமது இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக அவர் கொடுத்த அந்த விஷயம் நாம் அவரை நம்புறது தான். ஸோ நாம் நம்பி அவர் பின்னாடி போகிறோம், நம்பி அவர் கூட ட்ராவல் பண்ணுறோம், நம்பி அவர் கூட நாம் விசுவாசமாக இருக்கிறோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது அப்படின்றத இந்த ஒரு ரெண்டே வார்த்தையில முடிச்சிட்டாரு. ஸோ நம்பிக்கை வீண் போகாது. நாம் நம்பினா கண்டிப்பாக நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக செய்வார். சின்ன இடத்துல கூட நீங்க தளர்வு விடக்கூடாது, உங்க மனசை தளர விடக்கூடாது. எவ்வளவோ கஷ்டம் வரட்டும், சோதனை வரட்டும், வேதனை வரட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க இல்ல எங்க ஏசப்பா என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு நம்பணும். அந்த நம்புற அந்த நம்புற அந்த ஒரு இடம் தான், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆண்டவருக்குள்ளா நாம இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு முதலாவது தேவைப்படுகிற ஒரு விஷயம் நம்பிக்கை. நாம நம்பணும். நாம எந்த அளவுக்கு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையில மாற்றமும் அந்த அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அற்புதங்களும் அதிசயங்களும் அதிக அளவில் நடக்கும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நாம பார்த்த நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஸோ நாம கண்டிப்பா அவர் மீது நம்பிக்கை வச்சா நம்முடைய வாழ்க்கையில எல்லா விஷயமும் நமக்கு ஆண்டவர் வெற்றிகரமாக செய்து முடிப்பார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு எல்லா விஷயத்திலும் நன்மையை கொடுப்பார். உலக வாழ்க்கையில பெத்தவங்க பிள்ளைங்களை நம்பணும், பிள்ளைங்க பெத்தவங்களை நம்பணும். இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நம்புவோம். ஸோ இது மாதிரி தான் உலக பிரகாரமா வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில நாம மற்றவங்களை சார்ந்து மற்றவங்களை நம்பி என் பிள்ளை என்னை காப்பாத்துவான், அவனை நான் இப்போ படிக்க வச்சேன்னா அவன் எனக்கு பின்னாடி சோறு போடுவான் இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ என் பொண்ணு என்னை காப்பாற்றுவோம், பின்னாடி எனக்கு கால் வைத்து கஞ்சியாச்சு ஊற்றுவோம் அப்படிலாம் அவனை சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமாக இருக்கக்கூடிய மக்களை நம்பி பிரகாரமாக ஆண்டவர் படிச்ச அந்த உயிர்களை நம்பி இருக்கக்கூடிய அதுக்கே நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்கன்னா நம்மளே உண்டாக்கின நம்மளை கருவுல கண்டெடுத்த நம்முடைய தேவன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கணும். ஸோ ஏதாச்சும் ஒரு நமக்கு ஒரு மருத்துவ ரீதியாகவோ இல்லை உடல் ரீதியாகவோ இல்லை பண ரீதியாகவோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது நாம் கண்டிப்பாக அவர் மீது நம்பிக்கை வச்சோன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் அவர் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. அவரால் மட்டும்தான் செய்ய முடியும், அவரால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்றதுல ஆண்டவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். உங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் என் மேல நம்பிக்கை வைங்க அப்படின்னு இல்லை, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது, வேஸ்ட் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு இறங்கி வருவார். கண்டிப்பாக நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்வார் அப்படின்றது இந்த ஒரே ஒரு வசனம், இந்த இரண்டு வரிகள் மூலயமா நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க கேட்ட தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல கர்த்தரோட செய்தியை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்மளுடைய இந்த எலிசாவின் காருண்ய ஜெப வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான ஆண்டவரின் பல குறிப்புகளும் ஆண்டவரை பத்தின தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மேலும் நம்மளுடைய சேனலை உங்களுக்கு தேவையான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் தகவலை சொல்லுங்க. ஆண்டவரின் கிருபையால உங்களுக்கு தேவையான விடையை ஆண்டவர் என் மூலியமா உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல ஜெப குறிப்பும் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதையும் நீங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்காக எங்களுடைய சின்ன குடும்ப ஜெபத்தில் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் சமீபமாய் இருக்கபடியால் அனைவரும் அதுக்காக ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.